அன்பானவர்களே, இந்த மாதம் நன்மைகளை அதிகமாக சேகரிக்கும் மாதம், நன்மைகளை கொள்ளையடிக்கும் மாதம். இந்த சிறப்பான மாதத்திலே அல்லாஹ் அடியார்கள் மீது அருளையே பொழிந்து கொண்டிருக்கிறார். நோன்பாளிகளுக்கு அருளை பொழிகிறார், நோன்பு வைக்காதவர்களுக்கு பரக்கத் செய்கிறார். உயிரோடு வாழ்பவர்கள் என்பது மட்டுமல்ல, உயிரோடு வாழ்பவர்களுக்கு அல்லாஹ் நிறைய நன்மைகளை செய்வதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட நரகத்திற்கு செல்வதற்கு எழுதப்பட்ட அடியார்களை அல்லாஹ் விடுதலை செய்கிறான். இந்த பத்து லட்சம் பேரும் நோன்பாளிகளாக இருக்க வேண்டும் என்பது அல்ல. நோன்பில்லாத ஒரு பெண், நோன்பு கடமையில்லாத ஒரு பெண் இருக்கிறார், பயணத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார், அல்லது உடல்நிலை சரியில்லாத ஒருவர் இருக்கிறார், இவர்கள் நோன்பு வைக்கவில்லை, இவர்களும் அந்த பத்து பத்து லட்சத்தில் அடங்குவார்கள். அது மட்டுமல்ல, நோன்பை மனமுரண்டாக ஒருவன் விட்டு விடுகிறான், அவன் நோன்பை விட்டுட்டா மன்னிக்கப்படுவார்கள் என்பதல்ல, அதற்கு என்ன கஃபாராவோ பரிகாரமோ அதை கட்டாயம் செய்தாக வேண்டும். அவர்களையும் அல்லாஹ் நாடினால் இந்த லட்சக்கணக்கான விடுதலை பெறக்கூடிய மக்களிலே அல்லாஹ் கொண்டு வந்து விடுகிறான். இஃப்தாருடைய நேரத்தில் மட்டும் எழுபதாயிரம் நபர்களை ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நரகத்திலிருந்து வெளியேற்றுகிறான். இது அல்லாமல் நோன்பாளிகளுக்கு அல்லாஹ் செய்யக்கூடிய பிரத்யோகமான ஸ்பெஷலான பல அருள்கள், சலுகைகள், பல்வேறு நன்மைகள், அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய நற்பாக்கியங்கள். நோன்பாளியுடைய முழு உடலையும் அல்லாஹ் மதிக்கிறான். எந்த அளவிற்கு? அதுக்கு ஒரு சாம்பிள் என்ன? நோன்பாளி நாவிலிருந்து வரக்கூடிய அந்த துர்வாடையை அல்லாஹ் கஸ்தூரை விட உயர்வாக பார்க்கிறான். அந்த நோன்பாளி தூங்கக்கூடிய தூக்கத்திற்கு அல்லாஹ் நன்மைகளை அள்ளி தருகிறான். எந்த கெட்ட எந்த வார்த்தையும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்திருப்பதற்கு அல்லாஹ் தஸ்பீஹுடைய நன்மை தருகிறான் என்றால், உயிரோடு இருப்பவர்களுக்கு கருணை செய்யக்கூடிய ரப்புல் ஆலமீன் மரணிக்கக்கூடியவர்களுக்கும் இந்த மாதத்தில் கருணை செய்கிறார். யாரெல்லாம் புனிதமிக்க ரமலானுடைய நாட்களில் மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு கபருடைய வேதனை இல்லை என்று சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மாமின் முஸ்லிமின் யமூது யௌமல் ஜும்ஆ வ லைலத்துல் ஜும்ஆ இல்லா வகாஹுல்லாஹு மின் ஃபித்னத்தில் கபர். எந்த ஒரு முஃமின் ஜும்ஆவுடைய பகலிலோ அல்லது இரவிலோ மரணித்து விடுகிறாரோ, ஒவ்வொரு வார ஜும்ஆவிலும் ஜும்ஆவுடைய இரவில் பகலில் மரணிக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் கபருடைய வேதனையை நீக்குகிறார். வாரத்திற்கு ஒரு நாள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அன்ன அஸாபல் கப்ர் யுர்ஃபஉ அன் மௌதா ஃபீ ஷஹ்ரி ரமதான். ரமதானுடைய மாதத்தில் மௌத்தாக கூடியவர்களுக்கு வேதனை நீங்கிவிடும். உலமாக்கள் சொல்கிறார்கள், சில நபர்கள் ரமலானில் மௌத்தாகும் பொழுது நாளை மறுமையில் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய வைக்கப்படுகிறார்கள். ரமலானில் மரணித்த முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இமாம்கள் எழுதுவார்கள், எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா முஸ்லிம்கள் அல்லாத நபர்களுக்கும் இந்த மாதத்தின் பரக்கத்தில் கருணை செய்கிறான் என்று சொன்னார். அல்லாமா ஷாமி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய கிரந்தத்தில் எழுதுவார்கள், இன்ன காஃபிரன் ஃபஅஸாபுஹு இலா யௌமில் கியாமா. காஃபிரான இறைவனை மறுத்த, இறைவனை நிராகரித்த ஒருவன் மரணித்தாலும் கூட மறுமை நாள் வரை அவனுக்கு வேதனை கபரில் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் யுர்ஃபஉ அன்ஹு யௌமில் ஜும்அத்தி வ ஷஹ்ரி ரமதான், ஜும்ஆவுடைய இரவிலே அல்லாஹ் அந்த நோ அந்த வேதனையை, அந்த பனிஷ்மெண்ட்டை அல்லாஹ் ஸ்டாப் பண்றான். ஜும்மா முடிந்தவுடன் மறுநாள் இருந்து அவனுக்கு வேதனை ஆரம்பிக்கிறது. ரமலான் மாதம் முழுக்க காஃபிரான ஒரு மனிதனுடைய கபருடைய வேதனையும் அல்லாஹ் நீக்குகிறான். மரணித்தவனுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியம் ரமலானில் என்று சொன்னார். மரணித்து விட்ட காஃபிற்கு இவ்வளவு பெரிய நசீப் ரமலானில் என்று சொன்னார். எப்படிப்பட்ட நற்பேற்றை அல்லாஹ் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு தருவான். மரணி ரமலானில் மரணித்தவர் என்பது மட்டும் கிடையாது, ஏற்கனவே மௌத்தா போயிட்டாங்க பாருங்க, மௌத்தா போய் கபரிலே இருக்கிறார்களே, அவர்களுக்கும் ரமலான் மாதம் முழுக்க வேதனை நிறுத்தப்படுகிறது. அல்லாஹுடைய கருணையை நாம் எப்படி கற்பனை செய்து பார்க்க முடியாது. சில பேர் எல்லாம் மௌத்தா போனவர்களை பற்றி கூட தவறாக பேசிக் கொண்டிருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், மூத்தா போனவர்களை பற்றி பேசினால் அவர்களுடைய நல்ல விஷயத்தை மட்டும் பேசுங்க, அவர்களுடைய கெட்டதை நீங்கள் பேசாதீர்கள். அது எப்படிப்பட்ட மையத்தா இருந்தாலும் சரி, அது மோமின், முஸ்லிம், முனாஃபிக், முர்த்தது, காஃபிர், யாராக இருக்கட்டும். ஏன் அவர் மரணிக்கும் நேரத்தில் என்ன சொல்லிட்டு மௌத்தா போனார்னு யாருக்கு தெரியும்? அவர் கலிமா சொல்லி மரணித்தாரா இல்லையா எப்படி தெரியும்? நஹனு லவாஹிர், வெளிரங்கமாக அவர்கள் மரணித்ததை வைத்து இவர் இந்த நிலையில் மரணித்தார் என்று நாம் சொல்லிக் கொள்ளலாம், நினைத்துக் கொள்ளலாம். அதற்காக அவரை பற்றி அவதூறுகளை, இந்த உலகில் வாழ்ந்த நேரத்தில் அவர் செய்த தவறுகளை பற்றி பேசாதீர்கள் என்று சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஓ சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய கருணை இலாஜ் கி நஹி ஹாஜத்தே திலோ ஜிகர் கி. ஒரு மனிதனுடைய உடல், அவனுடைய உடல் பலவீனப்பட்டு போய்விட்டால் எல்லா நேரத்திலேயும் மருத்துவத்தினுடைய சயின்டிபிக்கான டெக்னாலஜிக்கான மருத்துவம் தான் தேவைப்படும் என்பது அல்ல. பஸ் எக் நசர் காஃபி ஹே உமர் பர் கே லியே, ஒரே ஒரு பார்வை போதும், அந்த ஒரு பார்வையில் அத்தனை நோய்களும் பறந்து போய்விடும். இது காதலர்களுடைய நிலை என்று சொன்னால், அதே போலத்தான் அல்லாஹ்வுடைய ஒரு கருணை பார்வை நம் மீது பட்டுவிட்டால், அல்லாஹ்வுடைய ஒரு கிருபையான ஒரு அருளான ஒரு இரக்கம் நிறைந்த பார்வை அடியார்கள் மீது பட்டுவிட்டால் நம் வாழ்நாள் முழுக்க அந்த ஒரே ஒரு பார்வை போதும். அந்த ஒரு பார்வை நம்முடைய கபருக்கு போதுமானது. அந்த ரப்பினுடைய நசரே ரஹமத் நம்முடைய மஹஷருக்கு போதுமானது. எல்லாவற்றிற்கும் ஒரு கருணை பார்வை தேவை. அந்த கருணை பார்வை அல்லாஹ் இந்த ரமலான் முழுக்க நமக்கு தருகிறான். நம்முடைய வேலை என்ன? அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துட்டான், அதை பாதுகாப்பது நம்முடைய வேலை. இந்த மாதம் நமக்கு கிடைத்தது, அல்லாஹ்வுடைய அருள் கிடைத்தது, இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, அதை மனிதன், மோசமான மனிதன், பிழைக்க தெரியாத மனிதன், முட்டாளான மனிதன், முஃமின் என்ன செய்யறான்? அதை எப்படியெல்லாம் அல்லாஹ் கொடுத்தது எப்படி ஓட்ட ஓட்ட பையிலிருந்து வெளியாக்குவது என்பதை நன்றாக பார்த்துக் கொண்டிருக்கிறார். எனவே நாம் அமல் செய்யும் பொழுது வெறுமனே அமலாக அதை செய்யக்கூடாது. அந்த அமலை எந்த அளவுக்கு அழகாக செய்ய வேண்டும், எவ்வளவு அதை நாம் செக்யூர் பண்ணணும், எப்படி அதை பாதுகாக்க வேண்டும், இந்த உணர்வோடு நாம் அமல்களை செய்ய வேண்டும். செஞ்ச அமலை எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில ஒன்றும் கிடைக்கல, கிடை செய்த அமலுக்கு நிகரான பாவம் செய்து விட்டாய், எல்லா அருளும் போயிடுச்சுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அக்கௌண்ட்ல வந்து ஒரு லட்சம் ரூபாய் விழுந்துருச்சு, அடுத்த செகண்ட் ஒரு லட்சம் ரூபாய் போயிடுச்சு, எப்படி இருக்கும்? என்னங்க ஒரு லட்ச ரூபாய் போயிடுச்சு? ஆமாப்பா, நிறைய ஃபைல் இருக்குது, இந்த ஃபைல் இருக்கு, அந்த ஃபைல் இருக்கு, இந்த கிரெடிட் இருக்கு, அந்த கிரெடிட் இருக்கு, இந்த லோன் இருக்கு, அந்த லோன் இருக்கு. என்னங்க லோ லோனு திரிஞ்சு ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிச்சா இப்படியா போறது? அதை மனிதன் நினைத்து சந்தோஷப்படுவானா? அந்த ஒரு லட்சத்தை சேமிப்பதற்கு பார்க்க வேண்டும். அந்த ஒரு லட்சத்தை பாதுகாத்து அதை நல்ல முறையில் நாம் வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு தெரிந்தவன் தான் அறிவாளி.
அதே போலத்தான் நம் நன்மைகளை செய்ய வேண்டும் என்பதல்ல, அதை அழகாக செய்ய வேண்டும். எப்படி இந்த உலக வாழ்க்கையில் எல்லாம் அழகா இருக்கணும்னு நாம நினைக்கிறோம். வீடு அழகாக இருக்க வேண்டும், வீடு கெட்டும் போது அழகா கெட்டணும், வாங்கணும் வாகனம் வாங்கினால் புதுசா டிசைனா வாங்கணும், சட்டை வாங்கினால் அதை அழகாக வாங்க வேண்டும், எல்லாம் நினைக்கிறோமா இல்லையா? நம்முடைய அமல்கள் அழகாக இருக்க வேண்டும். இது மட்டுமல்ல, அதை நாம் காலமெல்லாம் அழகாக வைத்திருக்க வேண்டும். ரெண்டு விஷயமும் இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி அஹ்சன குல்ல ஷைஇன் ஹலகஹு. அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றிலேயும் அழகை ஏற்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் சும்மா ஏனோ தானோன்னு படைச்சிட்டு விடல. ஒரு மனிதனை படைக்கிறான், அந்த மனிதனை அழகாக படைக்கிறான். அவனுடைய நிறம் எப்படி, ஒவ்வொரு மனிதனுடைய நிறமும் அவனுக்கு அழகு, அவனுடைய கண்கள் அழகு, அவனுடைய காதுகள் அழகு, அவனுடைய மூக்கு அழகு, அவனுடைய கை விரல்கள் அழகு. ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நேர்த்தியாக, செவ்வையாக, எக்ஸாக்டாக அல்லாஹ் அதை படைத்திருக்கிறார். ஒவ்வொரு படைப்பினங்களையும் அல்லாஹ் அப்படித்தான் படைத்து வச்சிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னல்லாஹ கதபல் இஹ்ஸான அலா குல்லி ஷைஇன். எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா நேர்த்தியாக செய்வதற்காக எழுதியிருக்கிறார். எதையும் ஏனோ தானோன்னு செய்துவிட முடியாது. எந்த அளவிற்கு சொல்கிறார்கள், இதா கதல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா. ஒரு குற்றமுள்ள ஒரு மனிதனுக்கு மார்க்க சட்டப்படி தண்டனை நிறைவேற்ற வேண்டும், அவன் தலையை வெட்ட வேண்டும் என்றாலும் அதிலேயும் நீங்கள் அழகை கடைபிடிங்கள். செத்து போறவன் தானே, பாவம் செய்தவன் தானே, குற்றம் செய்தவன் தானே, எப்படி துடி துடித்து இறந்தால் என்ன என்று நீங்கள் நினைக்காதீர்கள். وَإِذَا ذَبَحْتُمْ فَأَحْسِنُوا الذِّبْحَ. நீங்கள் ஆடு மாடு கோழிகளை அறுத்தால், ஹலாலான உணவுகளை அறுத்தால் அதையும் அழகாக அறுங்கள். அதுக்கு எப்படி அழகாக்க வேண்டும்? நபி அவர்கள் அதையும் சொல்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய அந்த கத்திகளை ஒரு ஒரு மனிதனுக்கு, ஒரு மூமினுக்கு இஸ்லாமிய தண்டனை நிறைவேற்றும் என்று சொன்னால் அந்த வாளை கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள். அதே போல் ஒரு பிராணி ஹலாலான முறையில் அறுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வேதனை தெரியாத அளவுக்கு கத்தியை கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலேயும் நாம் அழகை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூரி வ அஷ்ராஃபுஹா. பெருமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றிலேயும் ஆக குவாலிட்டியானதை விரும்புகிறார். எந்த செயல் செய்தாலும் அதை பெர்ஃபெக்டாக நீங்கள் செய்ய வேண்டும். வயக்ரஹு சஃப்சிஃபாஹா. அதே நேரத்தில் அதை ஆக கேவலமாக செய்வது, மோசமான நிலையில் செய்வது, இதை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒரு உடை அணிகிறோமா, அந்த உடை அழுக்கில்லாமல் இருக்க வேண்டும். அதுல பட்டன், சில பேர் பாத்தீங்கன்னா பட்டனே இருக்காது, ஒரு பட்டன் இருக்காது, அப்படியே போட்டுட்டு வரமா. அது என்ன ஒரு பட்டன் இல்லைன்னா என்ன தப்பா, அது என்ன ஃபர்லா சுன்னத்தான்னு கேட்பாங்க. அல்லாஹ் சொல்கிறான், அழகுபடுத்து. பட்டனோடு தானே நான் கொடுத்தேன் சட்டைய, அதை நீ பட்டனை போட்டு நீ அதை அழகாக்கி கொள்ள வேண்டும். சிலர் பார்த்தா அந்த நல்ல சட்டையா இருக்கும், எடுத்தது ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கும், ஆனால் அந்த சட்டையை கசக்கி அப்படியே பால் மாதிரி பீரோல போட்டு வச்சிருப்பாங்க. வந்தோடனே அதை அப்படியே தூக்கிட்டு போட்டு வந்துடுவாங்க. அதுவும் அழகற்ற செயல். மஆலியல் உமூர் என்ன? அந்த சட்டையை அழகுபடுத்தி அயன் பண்ணி அழகான முறையில் போட்டு வருவது. சட்டை அழகா இருக்கும், சில நேரத்துல தொப்பியை பார்த்தா என்னைக்கோ வாங்கினதா இருக்கும். சின்ன வயசுல ரமலான்ல வாப்பா வாங்கி கொடுத்த தொப்பியை துவைக்காம சில பேர் பதினைந்து வருஷம் எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியாது, அந்த தொப்பியை அப்படியே அழுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுட்டு வருவாங்க. அதை அழகாக நாம் ஆக்க வேண்டும். அதுதான் அந்த தொப்பியினுடைய விஷயத்தில் அழகாக செய்வது. இஹ்சான் என்பது அதுதான். அப்படி நாம் அழகாக தொப்பியை போடுவதை அல்லாஹ் விரும்புகிறான். நாம் அழகாக ஆடைகள் உடுப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வுக்காக செய்யணும். நாம் அடுத்தவங்களுக்காக அவங்களுக்காக இவங்களுக்காக நியத் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் ரப்பு என்னை எல்லா நேரத்திலும் பார்க்கிறானே, அவனுக்காக நான் செய்கிறேன் என்று சிந்தனை வேண்டும். அதே போல் செருப்புகள் அணிகிறோம், பழைய செருப்பை அணிந்து கொண்டு வர வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. செருப்பு அருந்தால் நீங்கள் தைத்து போடுங்கள், அது உங்களுடைய அல்லாஹ்வுடைய நியமத்தை வீணாக்க கூடாது என்ற அடிப்படை. அதே நேரத்தை பார்த்தா சில பேர் பிஞ்சு போன செருப்பு, தோள்கள் எல்லாம் முறிந்து போன செருப்பு, இப்படிப்பட்டதை பயன்படுத்தாதீர்கள். நல்லதை பயன்படுத்த வேண்டும். வண்டி இருக்குது, வாங்கும்போது பல பலன் வாங்கினதுதான், அதுக்கப்புறம் நாம் வண்டியை துடைக்கிறதே கிடையாது. அது தூசி படிந்து அழுக்கு படிந்து அப்படியே நாம் எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போறோம். அதுவும் அல்லாஹ்வின் நிஅமத், அதை நாம் அழகுபடுத்த வேண்டும். உணவை சாப்பிடுகிறோம், நோன்பு நேரத்தை பேசக்கூடாதுதான், ஆனால் ஜும்மால பயான் வந்தா எல்லாத்தையும் நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். உணவை நாம் எப்படி சாப்பிட வேண்டும் அல்லாஹ் ரசூல் மஆலியல் உமூரை சொல்லி இருக்கிறார். உணவு குவாலிட்டியாக இருந்தா மட்டும் பத்தாது, அதை எப்படி நாம் உட்கொள்கிறோம் என்பதிலும் ஒரு குவாலிட்டி இருக்கிறது. அதை நாம் எப்படி கையாளுகிறோம் என்பதிலேயும் ஒரு நேர்த்தியும் ஒரு அழகும் இருக்கிறது. அதை காலை நீட்டிக்கிட்டு சாப்பிடக்கூடாது. தட்டில் இருக்கக்கூடிய எல்லா உணவையும் பிசைஞ்சு போட்டு பார்ப்பவர்கள் அருவருப்பாக இருப்பதை போல் சாப்பிடக்கூடாது. இது நபி அவர்கள் உணவிலே நமக்கு அழகாக்குவதை காட்டுகிறார்கள். அதே போல் ஒரு மனிதர் இயற்கையாக வரக்கூடிய ஏப்பம் விடுகிறார், கொட்டாவி விடுகிறார், தும்முகிறார், இது எதுவும் அடுத்தவர்களுக்கு பாதிப்பையோ அருவருப்பையோ அசூசையோ ஏற்படக்கூடாது ஏற்படுத்தக்கூடாது. யார் அந்த நீயத்தோடு அதை மறைத்து செய்கிறார்களோ அந்த மறைத்து செய்யும் செயலை அல்லாஹ் விரும்புகிறார். யார் அதை மற்றவர்களுக்கு அருவருக்கத்தக்க வகையில் அந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறார்களோ அதை அல்லாஹ் வெறுப்பாக பார்க்கிறார். இது எல்லாம் நாம் ரமலானிலே கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்.
அதே போல் நாம் ஒரு கூட்டத்தில் வரோம், பள்ளிக்கு வருகிறோம், அல்லது வேற எங்கேயாவது போறோம், நிதானமாக நாம் செல்ல வேண்டும். எல்லாத்தையும் முந்தி அடிச்சுட்டு போகக்கூடாது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், இடைவெளி கேட்டால் இடைவெளி விடுங்கள். இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிஸ் ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும். நீங்கள் நீங்கள் ஒரு சபையில் உட்கார்ந்திருக்கும் போது கொஞ்சம் ஓரமா உட்காருங்கன்னு சொன்னா ஓரமாக போங்கள், அடுத்தவருக்கு இடம் கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு இடம் கொடுப்பான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். குர்ஆன் என்ன சாதாரண விஷயமா? ஒவ்வொன்றையும் நமக்கு பாடம் நடத்தக்கூடியது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுக்க ஒரு தரமானதாக இருக்க வேண்டும், ஏனோதானோ என்று இருக்கக்கூடாது, அருவருப்பாக இருக்கக்கூடாது என்பதையும் அல்லாஹு தாலா கவனிக்கிறான். அழகா படைச்சு அப்படி விட்டு விடவில்லை. உன்னுடைய ஒவ்வொரு செயலும் அழகாகுவதற்கு என்ன வழிகாட்டுதல் தேவையோ அதை அல்லாஹ் ரசூல் மூலமாக நான் கொடுக்கிறேன் என்பதை அல்லாஹு தாலா இங்கே நமக்கு காட்டுகிறான். அதே நேரத்தில் ஜும்மாவிற்கு வரும் பொழுது ஒருவரை ஒருவர் தாண்டி கொண்டு அடுத்தவருக்கு இடையூறு தரும்படி வராதீர்கள். முன்னால இடம் இருக்கு, அதை யாரும் ஃபில்அப் பண்ணல, நாம யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு வர முடியும்னா அது வேற விஷயம். இடம் கேட்டால் கொடுங்கள், அதே நேரத்தில் வருபவர்களுக்கு அடுத்தவர் இடத்தை நீங்கள் அவர்களுக்கு கஷ்டமாக ஆக்காதீர்கள். ரெண்டையுமே நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. மஆலியல் உமூர், எல்லா விஷயத்திலேயும் நாம் அழகை பின்பற்ற வேண்டும். அதை போலத்தான் இந்த புனிதமிக்க ரமலானில் நம் எண்ணங்களை அழகாக்க வேண்டும். ரமலான்ல நிறைய அமல்கள் செய்கிறோம், அதை எப்படி செய்ய வேண்டும், அதுலதான் அதை பாதுகாக்கக்கூடிய நேர்த்தி இருக்கிறது. ஒரு மூமின் ரமலானை அடை அடைந்த பிறகு என்னென்ன முதலில் உறுதிமொழிகளை எடுக்க வேண்டும்? நீயத்துல் முஃமின் ஹைரு மின் அமலிஹி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. ஒரு மூமின் வைக்கக்கூடிய அந்த உயர்வான எண்ணம், அவன் செய்யறான் செய்யல இதெல்லாம் ரெண்டாவது, அந்த எண்ணம் என்பது மிகச் சிறந்தது. ஒரு நல்ல சிந்தனையோடு ஒரு மூமின் வாழ்வது என்பது சிறந்தது. என்னென்ன சிந்தனைகளை நாம் ஏற்படுத்தணும்? ரமலான் முழுக்க நான் யாரையும் காயப்படுத்த மாட்டேன், நான் யாருக்கும் தொந்தரவு தர மாட்டேன், நான் யாருடைய உள்ளத்தையும் புண்படுத்த மாட்டேன், தவறான பேச்சுக்களை பேச மாட்டேன், திட்டுவிட மாட்டேன். இது நம்முடைய நீயத்தாக இருக்க வேண்டும். அல்லாஹ் கொடுத்த இந்த பார்வை கொண்டு ஹராமை பார்த்து விட மாட்டேன், ஹராமான பார்வைகள் நான் தடுத்துக் கொள்வேன், பிறரை கேவலமாக பார்க்கக்கூடிய பார்வை நான் தடுத்துக் கொள்வேன், விட்டு கொடுத்து இருப்பேன், பிறருக்கு உதவி செய்வேன், பிறர் சந்தோஷப்படுவதில் நான் ஏதோ ஒன்றை இழந்தேன், ஆனால் அது பிறருக்கு சந்தோஷத்தை தருகிறதா, அதை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைவேன். இந்த மாதிரி நல்ல நீயத்துகளை ரமலானில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்து இபாதத்துகளும் நாம் தனியாக செய்வதல்ல.
அதுல நிறைய பேரோடு ஒன்றாக இணைந்து செய்கிறோம் என்று இருக்கும் பொழுது அதுல நிறைய முன்பின்கள் கட்டாயம் இருக்கதான் செய்யும், இல்லாமல் இருக்கவே முடியாது. இரண்டு மனிதர்கள் சேர்ந்தால் அங்கே ஏதாவது ஒரு சில அவருக்கு ஒன்று இடையூறு இருக்கும், இல்லை இவருக்கு இடையூறு இருக்கும். அதை யார் விட்டு கொடுத்து வாழ்கிறார் என்பதில் தான் அவருடைய வெற்றி இருக்கிறது. எனவே நாம் இந்த நோன்புடைய காலத்தில் நல்ல நீயத்துக்களை முதலில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து நாம் நற்காரியங்களை அழகான முறையில் செய்ய வேண்டும். சஹருக்காக நாம் தயாராகிறோம், சஹருடைய நேரத்தில் எழுந்திருக்கிறோம், தஹஜ்ஜத்தை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு நாம் சஹருக்காக உட்கார வேண்டும். இது அந்த நேரத்தை அழகுபடுத்துவதற்கான ஒரு நிலை. சஹர் சாப்பிடலன்னா பகலெல்லாம் வயிறு பசிக்கும், வேலைக்கு போக முடியாது. அதனால தூக்கத்திலிருந்து அப்படியே எழுந்திருக்கிறது, அப்படியே சாப்பிடுறது, அப்படியே படுத்துறது. இது யாருக்காக செய்கிறோம்? சஹர் என்பது நாம வெறுமனே அந்த சாயந்தரம் வரைக்கும் பசியாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக சாப்பிடும் உணவு அல்ல. ஏன்னா சஹர் எப்படி செஞ்சாலும் பாதி நாளுக்கு மேல அது வயிற்றுல இருக்கிறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட டைம்ல அது டைஜஸ்ட் ஆகி போயிடுகிறது. அடுத்த செகண்ட் ஹாஃப் இஃப்தார் வரை நாம பசியோடு தான் இருக்கிறோம். சஹர் ஏன் அல்லாஹ் சொல்கிறான்? அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை வைத்திருக்கிறார். இரண்டு ரகாத்துகள் தஹஜ்ஜுத் தொழுவது அந்த நேரத்தில் எவ்வளவு நம் உலகத்தையே நமக்கு கொட்டி கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாத ஒரு அற்புதமான செயல் தஹஜ்ஜுடைய தொழுகை. இன்னும் அந்த சஹருடைய நேரத்தை நாம் சிறப்பாக ஆக்க வேண்டும். அந்த நேரத்தில் நாம் அழகிய முறையில் குடும்பத்தாரோடு அமர்ந்து சாப்பிட வேண்டும். நம்ம பள்ளியில சஹர் ஏற்பாடு இருக்கு, முடிந்த அளவிற்கு அதை மற்றவர்களுக்கு, வெளியூரிலிருந்து தங்குபவர்களுக்கு நாம் விட்டு கொடுத்திடணும். நாம நம் குடும்பத்தாரோடு சாப்பிட வேண்டும். தேவையில்லாம நாம் அந்த நேரத்தில் இங்க வந்துட்டு அடுத்தவர்களுக்கு உணவில்லாமல் போவதை விட வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டு விட்டு அந்த உணவை வேறு யாராவது சாப்பிடுவார்கள் அல்லவா, இந்த விட்டு கொடுக்கக்கூடிய உணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும். சஹருடைய நேரம் என்பது அற்புதமான நேரம். எப்படி அல்லாஹும் மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களோ, அதே போல் சஹருக்காக எழுந்திருப்பவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலல் முத்தஸஹிரீன். நபியின் மீது அல்லாஹும் மலக்கும் ஸலவாத் சொல்வதை போல் யாரெல்லாம் சஹருடைய நேரத்தில் எழுந்து அழகான முறையில் சஹர் செய்கிறார்களோ அவர்கள் மீதும் அல்லாஹும் மலக்குகளும் ஸலவாத் சொல்கிறார்கள். அவர்கள் மீதும் அருள் ரஹமத்தை இறக்குகிறார்கள். அவர்கள் மீதும் அல்லாஹுடைய கிருபையும் கருணையும் மலக்குகளுடைய தௌபா இஸ்திக்ஃபார் பிரார்த்தனையும் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது என்ன மாதிரியான நேரம்?
அந்த நேரத்தில் நாம் குடும்பத்தோடு அமர்ந்து எல்லாம் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடும் பொழுது அல்லாஹுடைய அருள் நம் குடும்பத்தின் மீது இறங்குகிறது. எந்த அளவுக்கு சொல்வார்கள், சின்ன பிள்ளை அதுக்கு நோம்பு பிடிக்கல, இருந்தாலும் அதை கொஞ்சம் எழுப்பி அந்த நேரத்தில் ஒரு தண்ணீராவது கொடுத்து விடுங்கள். அந்த பிள்ளைக்கு அந்த உணவு பரக்கத்தானது. வாழ்நாள் முழுக்க அந்த பிள்ளை பரக்கத்தான வாழ்க்கை வாழ்வதற்கு அது காரணமாகும். அந்த நேரத்துக்குள்ளே நாம் எந்திக்கிறதே கஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்லை, காலமெல்லாம் நம் பிள்ளைக்கு இறை அருள் இறங்க வேண்டுமா, அந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் உலமாக்கள். சஹருடைய நேரத்தை பிள்ளை எழுப்பி ஒரு சின்ன பேரிச்சம்பழத்தை வாயில் வைத்து விட வேண்டும், சின்ன மிளகு தண்ணியை கொடுத்து படுக்க வச்சிடலாம். அந்த நேரத்துடைய பரக்கத் இறைவனும் மலக்குகளும் தரக்கூடிய அந்த அருள் சஹர் செய்யக்கூடிய நமக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் அது சென்று சேர்கிறது. அதே போல வீணற்ற பேச்சுக்கள், தேவையில்லாத பேச்சுக்களை நாம் முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அதற்கு என்னென்னவெல்லாம் வழிமுறை இருக்கிறதோ, சோசியல் மீடியாக்கள், போன்கள், வாட்ஸ்அப்கள், மக்கள் ஒன்று கூடிய இட கூடக்கூடிய இடங்கள் எல்லாவற்றையும் நாம் தவிர்த்துக் கொள்வது நல்லது. எல்லாமலும் செய்கிறோம், ஆனால் நாம் எல்லாவற்றையும் இது போன்ற சில விஷயங்கள்னால் கோட்டை விட்டு விடலாம். அதே போல சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோவப்படுவது, வீட்டிலேயோ வெளியிலேயோ வேலை பார்க்கக்கூடிய இடத்திலேயோ இந்த சின்ன சின்ன கோபங்களை நாம் முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா அதுதான் வீணான பேச்சுக்களை வெளியாக்க காரணமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் அன் யதஅ துஆமஹு வ ஷராபஹு. காலையிலிருந்து சாயந்தரம் வரை வயிறு பசியா இருக்கிறது சாதாரண விஷயமா? தாகத்தோடு இருக்கிறது சாதாரண விஷயமா? பல நேரத்தில் நம்மை பார்த்து மாற்று மத சகோதரர்கள் ஆச்சரியப்படுறாங்க, பாய்ங்கெல்லாம் எப்படி இப்படிலாம் இருக்கிறாங்க, நாமெல்லாம் நோன்பு வச்சா தண்ணி குடிப்போம், ஜூஸை குடிப்போம், சாப்பாடு மட்டும் சாப்பிட மாட்டோம். இவங்க பச்சை தண்ணி குடிக்காம காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கிறாங்களே, வேலைக்கு போறது என்ன, ஓடுற ஓட்டம் என்ன, எவ்வளவு விஷயம் செய்யறோம், ஆனால் எப்படி அவர்களால் இருக்க முடிகிறது என்று ஆச்சரியப்படுகிறார்கள். அது ஆச்சரியம் அல்ல. ஒரு மனிதன் சாப்பிடாமல் குடிக்காமல் இருக்கும் அதே நிலையில் கெட்ட பேச்சுக்களை, வீணான பேச்சுக்களை, பொய்ப்புறம், ஃபித்னா, ஃபசாதுகளை விடவில்லை என்று சொன்னால் இந்த ரெண்டும் பிரயோஜனமே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை. எனவே நாம் இது போன்ற அற்புதமான காலங்களில் தேவையில்லாத வார்த்தையை விட்டு நாம் நம்முடைய அமல்களை வீணடித்து விடக்கூடாது. அந்த அமல்களை நாம் பாதுகாக்க வேண்டும். இஃப்தாருடைய நேரம் எவ்வளவு அற்புதமான நேரம். எழுபதாயிரம் திரைகளை தாண்டி அல்லாஹ் நம்மை நெருங்கக்கூடிய நேரம்.
நமக்கு சில விஷயங்களுடைய அருமை தெரிய மாட்டேங்குது. அது அல்லாஹ் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியோடு ஆனந்தத்தோடு தன் அடியார்களுக்கு கொடுக்கிறான். என் அடியார்கள் இதை யூஸ் பண்ணிக்கணும், இதை கொண்டு அவர்கள் பிரயோஜனம் அடையணும், இதை கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும், பெரிய ஒரு மாபெரும் நற்பாக்கியத்தை அவர்கள் அடையணும்னு நினைச்சு அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு தரக்கூடிய பல்வேறு விஷயத்தை நம்முடைய கேவலமான மனோ இச்சையின் காரணத்தினால் விட்டு விடுகிறோம். அதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது இஃப்தாருடைய நேரம். ஒரு பெரும் போட்டியே நடக்கும் அங்க. ஒண்ணு இஃப்தார் புனிதமான நேரம், இன்னொன்னு அந்த நேரத்தை நோன்பு துறக்க இருக்கக்கூடிய ஐட்டங்கள், கஞ்சி இருக்கும், வடை இருக்கும், பேரிச்சம்பழம் இருக்கும், ஜூஸ் இருக்கும், உனக்கு வந்துச்சா எனக்கு வந்துச்சா, உனக்கு இது கிடைச்சதா அது எனக்கு கிடைச்சதா, அவர் என்ன வாங்கிட்டு வர்றார் இவர் என்ன கொண்டு வர்றார், இது எதிலேயும் நம்முடைய சிந்தனைகள் போகக்கூடாது, அடுத்தவர்களுடைய பிளேட்ல கண்ணே போகக்கூடாது. இன்னும் குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கண்களை மூடி சிக்கர்கள் இபாதத்தில் இருக்கணும். நம்ம பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார், நாம் வந்து உட்கார்ந்துட்டோம், நம்முடைய பிளேஸ் ரிசர்வ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாம அடுத்தவர் வந்தாரா வரலையா, எதிர்க்க போறாங்களா போலையா, இது கொண்டு வந்து வச்சாங்களா வைக்கலையா, இது எதுவும் நம்முடைய சிந்தனைக்கு தேவையில்லை. ஏன்னா அல்லாஹ் முன்னோக்கி வந்து நிற்கக்கூடிய நேரத்துல நாம இந்த அற்ப பொருட்களை பார்த்துட்டு இருக்கலாமா? அல்லாஹ் வந்துவிட்ட பிறகு இது எதுவுமே ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ் நம்மை நோக்கி காத்துட்டு இருக்கிற அடியான என்ன கேட்க போற, உன்னுடைய தேவைகளை நிறைவேற்ற நான் காத்துக் கொண்டிருக்கிறேன், கேள் என்னிடத்தில் நீ கேட்கும் பொழுதுதான் அடுத்தவன் முகத்தை பார்க்கிறது, ஃப்ரெண்டு வந்துட்டானா பாக்குறது, பையன் வந்துட்டானா பாக்குறது, வர வைக்கிறாங்களான்னு பாக்குறது, இது அந்த நேரத்தில் நம்முடைய தேவை அல்ல. லிஸ்ஸாயிமி ஃபரஹத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நோன்பாளிக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள் இருக்கின்றன. ஒன்று என்ன? இந்த இஃப்தார். இஃப்தாருடைய நேரத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்க வேண்டும், ஒரு சந்தோஷம் இருக்க வேண்டும். நோன்பு திறக்க போறோம்னு சந்தோஷம், இது இயற்கையாக ஏற்படும். இன்னொன்னு என்ன? இந்த லிகாஇ ரப்பிஹி, அதை விட ஆக உயர்ந்த சந்தோஷம் நாம் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இஃப்தார் இரண்டும் நடைபெறக்கூடிய நேரம். அல்லாஹ் நம்மை சந்திக்க வருகிறான், நம்முடைய குறைகளை கேட்க வருகிறான், நாம் சொல்லக்கூடிய துஆக்களை கபூல் செய்ய வருகிறான், நமக்கு நோன்பு திறக்க உணவையும் அவன் கொடுத்திருக்கிறான். எனவே அந்த நேரத்தில் நாம் எந்த விதமான தவறுகளை, எந்த விதமான இது போன்ற சாதாரண காரியங்களுக்காக வேண்டிய ரப்பினுடைய உயர்வான அந்த சந்திப்பை, இணைப்பை நாம் விட்டுவிடக் கூடாது. எனவே நாம் இவைகள் அத்தனையும் பின்பற்ற வேண்டும். இறுதியாக ஒன்றை சொல்லுவேன், எல்லா விஷயத்திலேயும் நாம் வெட்கத்தையும் மறைத்தலையும் நாம் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதை வெட்கப்பட வேண்டும். இது நாலு பேர் முன்னாடி சத்தம் போடணுமே, ஒரு வெட்க உணர்வு இருக்க வேண்டும். நாலு பேர் முன்னாடி ஒருவரை நாம் தவறான வார்த்தைகள் சொல்கிறோமே, ஒரு வெட்க உணர்வு இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் எப்படி இருக்கிறான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் ஹய்யுன் சதீருன்.
யுஹிப்புல் ஹயா வஸ்ஸித்ர். அல்லாஹ் ரொம்பவும் வெட்கப்படக்கூடியவன். தன் அடியார்களை தண்டிப்பதற்கு வெட்கப்படுகிறான், அடியார்களுடைய குறைகளை ம- வெளிப்படுத்துவதற்கு வெட்கப்பட்டு அவன் அதை மறைக்கிறான். எனவே நீங்களும் உங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு ஃபைதா இக்தஸல அஹதுக்கும் ஃபல்யஸ்ததிர். தனி பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க, அங்கேயும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே அவன் வெட்கம் உள்ளவன், நீ வெட்கம் கெட்டவனாக இருக்கலாம், அல்லாஹ் வெட்கமுடையவன். எனவே உங்களை நீங்கள் மறைத்துக் கொண்டு குளிக்க வேண்டும். அந்த நேரத்திலும் முழு நிர்வாணத்தோடு நிற்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், அந்த மறைவான இடத்திலேயும் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்றால், வெளிரங்கத்தில் நாம் செய்யக்கூடிய எவ்வளோ காரியங்களை அல்லாஹ்வை மறந்து நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே எல்லா விஷயத்திலேயும் எது உயர்வானதோ அதை செய்ய வேண்டும். அதை அல்லாஹ்விற்காக நாம் செய்ய வேண்டும், அவன் பார்க்கிறான் என்பதற்காக செய்ய வேண்டும். எல்லா காரியத்திலும் எது கேவலமானதோ அதை நாம் விட்டுவிட வேண்டும், அதை செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும். நாலு பேர் முன்னாடி செய்கிறோம் என்ற வெட்கம் அல்ல, என் ரப்பு என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற வெட்கம். அந்த நேரத்தில் ஒரு அடியானுடைய சிந்தனையில் வந்து பாவங்களை விட்டுவிட வேண்டும். அவன் சந்தோஷப்படுவதற்காக இந்த ரமலான் முழுக்க நாம் நல் அமல்களை நற்காரியங்களை செய்ய வேண்டும். நம்முடைய நஃப்ஸினுடைய எல்லா விதமான கீழ்த்தரமான ஆசை தூண்டல்களை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் அத்தகைய நற்பாக்கியத்தை நமக்கு வழங்குவானாக. நம்முடைய இந்த ரமலானை புனிதமான ரமலானாக ஆக்குவானாக. நண்பர்கள், நம்முடைய நோன்புகளை இபாதத்துகளை முழுக்க முழுக்க இன்பத்தோடு ரப்பு சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம் சார்ந்தவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.